om muruga வெற்றி வந்திருக்கேன்னா ஒரு முக்கியமான விஷயத்தை உன்கிட்ட பகிர்ந்துக்கணுன்றதுக்காக தான் இப்போ உன்னை அவசர அவசரமாக தேடி ஓடி வந்து அப்போ நீ என்னை காணாததால் நான் காத்துக்கிட்டு இருக்கேன். சில உறவுகள் உன்னை புரிஞ்சுக்கிறாங்க, புரிஞ்சுக்கல. ஆனால் நீ யாரையும் அவசரப்பட்டு யார் மனசும் கஷ்டப்படும்படி தவறாக பேசிவிடாதே என் செல்வமே. யார் எப்படி வேணாலும் இருக்கட்டும்ன்ட்டு யாருக்கும் யாருடைய செயலுக்கும் முக்கியத்துவம் கொடுக்காம உன்னுடைய செயல்களை சரியாக திறமையாக இருக்கும்படி நீ பார்த்துக்கிட்டினா உன் வாழ்க்கையில் அது உனக்கு நல்லதை செய்யும். அடுத்தவங்க சரி செஞ்சா என்ன, தவறு செஞ்சா என்ன, அதை ஆராய வேண்டிய அவசியமோ அதை திருத்த வேண்டிய கட்டாயமோ கூட உனக்கு இல்லை. ஏன்னா அடுத்தவர்களுடைய வாழ்க்கையையும் அடுத்தவர் விஷயத்தையும் ஆராய்வதால் உனக்கு எந்த பலனும் கிடைக்க போகிறதும் இல்லை. அதை திருத்த முயற்சி செஞ்சா நீ தான் தேவையில்லாமல் மன கஷ்டத்தில் உள்ளாகுவ. ஏன்னா இங்கு எந்த மனிதரையும் யாராலும் மாற்ற முடியாது என் தங்கமே. நீ கீழே விழுகக்கூடிய சூழ்நிலை வந்தாலும், அதாவது நீ வாழ்க்கையில் ஏதாவது ஒரு விஷயத்தில் தோல்வி அடையக்கூடிய சூழ்நிலையும் சந்தர்ப்பமும் வந்தாலும் சற்றும் யோசிக்காம எழுந்து நிற்கும் வேகம் அதிகமாக இருக்கும்படி பார்த்துக்கோ. நீ தோக்கும்போது கூட ஜெயிக்கிறதுக்கு உடனே தயாரான ஆளா, தைரியமிக்க ஆளா இருந்தினா எதிரி கூட உன்னை பார்க்கறதுக்கு பயப்படுவான். எது நடந்துடக்கூடாதுன்னு பயந்து நீ கோபப்படுறியோ, ஆனால் உன்னுடைய கோபத்தால் அந்த தவறான விஷயம் நடந்துவிடும் என்பதை புரிஞ்சுக்கோ. எந்த விஷயத்துக்காகவும் நீ கோபப்படுறதுனால எதுவும் சரியாக போகிறதில்ல. ஆனால் நிச்சயமாக தவறானது ஏதாவது ஒரு விஷயம் நடந்துவிடும் என் செல்வமே. அதுவும் நீ நிதானமிழந்து பேசக்கூடிய சில சொற்களாலும் செயல்களாலும் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துடுங்கிறதுக்காக தான் நான் உன்னை எல்லா விஷயங்கள்லையும் பொறுமையாக இருக்க சொல்கிறேன். சாதிக்க நினைக்கிற உனக்கு நிதானம் என்பது அற்புதமான ஆயுதமாக இருக்க வேண்டும். நிச்சயமாக அது உனக்கு அற்புதமாக ஆயுதமாக இருக்கும். ஆனால் நீ எப்போதும் நிதானமாக பொறுமையாக எல்லா விஷயங்களையும் அணுக வேண்டும் அல்லவா? நீ நல்லவனாகவே வாழ்ந்தாலும் 10 பேரில் யாராவது 2 பேருக்கு உன்னை பிடிக்காம தான் இருக்கும். அவங்க ஏதாவது ஒரு வகையில் உன்னை குறை சொல்கிறதுக்காக ஒரு காரணத்தை தேடிக்கிட்டு தான் இருப்பாங்க. ஏன் தெரியுமா? ஒன்று, அவங்கள போல நீ இல்லை அப்படின்ற காரணத்தினால உன் மேலே பொறாமையும் காழ்ப்புணர்ச்சியும் உண்டாகும். இன்னொன்று, அது எப்படி உன்னால் மட்டும் இந்த உலகத்தில் நல்லவனாக இருக்க முடியுன்ற யோசனையில் உன்னை கெட்டவனாகவும் நினச்சி பேசுவாங்க. இறைவனுக்கு கொடுக்க நினைப்பதை காட்டிலும் நீ இல்லாதவர்களுக்கு கொடுத்தால்தான் உன் அப்பன் முருகன் நான் சந்தோஷப்படுவேன். ஏன்னா நான் உன்கிட்ட வந்து யாசகம் கேட்கும் அளவுக்கு நான் ஏழை இல்லைதானே. எனக்கு எதுவும் எந்த தேவையுமே இல்லை என் செல்வமே. ஆனால் மனிதர்களுக்கு நிறைய தேவைகள் இருக்கு. அப்படி இருக்கும்போது நீ எனக்காக ஓடி வந்து எதையாவது செய்கிறத காட்டிலும் இல்லாதவர்களுக்கும் இயலாதவர்களுக்கும் எளியவர்களுக்கும் ஏதாவது உதவி செய். அவங்களுக்கு நீ செய்கிற உதவி என்பது நேரடியாக என்னிடம் வந்து சேரும். நீ உன்னுடைய சுயமரியாதை இழந்து யாருக்கிட்டையும் நட்பு வச்சுக்கணும், உறவு வச்சுக்கணுன்ற அவசியம் இல்லை. ஏன்னா அப்படிப்பட்ட உறவும் உனக்கு தேவையில்லைன்னு நான் சொல்லுவேன். நீ என்னுடைய செல்ல பிள்ளை. என்னுடைய செல்ல பிள்ளையா நீ எல்லார் முன்னாலும் தன்மானத்தோடு தலைநிமிர்ந்து வாழ வேண்டும் என்பதுதான் என்னுடைய எதிர்பார்ப்பு.
உனக்கு மேலே நல்லா வசதியாக வாழ்கிறவங்களும் இங்கே நிறைய பேர் இருக்காங்க. உன்னை விட கஷ்டப்படுறவங்களும் இந்த உலகத்தில் நிறைய பேர் இருக்காங்க. நீ எந்த காரணத்துக்காகவும் உன்னை விட வசதியானவர்களை பார்த்து தாழ்வு மனப்பான்மை கொள்ளவும் வேண்டாம். உன்னை விட எளிமையான வாழ்க்கையவங்களை வாழ்கிறவங்களை பார்த்து நீ ஏளனமாக நினைக்கவும் வேண்டாம். ஏன்னா உன்னை விட யாராவது வசதியாக இருக்காங்க, அவங்க நம்மளை விட நல்ல நிலைமையில இருக்காங்கன்னு நினைக்கும் போதே உனக்குள்ள ஒரு சின்ன பொறாமை உணர்ச்சியும் உன்னையவே நீ தாழ்வாக நினைக்கக்கூடிய எண்ணமும் வரும். ஆனால் உன்னை விட கஷ்டப்படுறவங்க யாராவது இருக்காங்க, அவங்க முன்னால் நீ உத்தரவிடக்கூடிய இடத்துல இருக்க அப்படின்னா உனக்கு தலகணமும் வந்துடாமல் பார்த்துக்கோ. எந்த காலத்திலும் நீ உன்னை யாரோடும் ஒப்பிட வேண்டாம். எப்போதும் நீ நீயாக இரு. கோவப்படுபவனிடம் நெருங்கியிரு, குறை கூறுபவனிடம் விலகியே இரு. யார் உன்னை குறை சொல்கிறாங்களோ அவங்க கிட்ட போய் நீ தேடி போய் பேச வேணாம். அதே நேரத்தில் உன்னிடம் கோவப்படக்கூடிய மனிதர்கள் நிச்சயமா உன்னுடைய நல்லது கெட்டதை உன்கிட்ட எடுத்து செல்லக்கூடிய ஆட்களாகத்தான் இருப்பார்கள். அவர்களுடைய நட்பும் உறவும் எப்போதும் ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் உனக்கு நிச்சயமாக நல்ல நிலைமைக்கு கொண்டு வர உதவியாக இருக்கும். உன்னுடைய எண்ணங்களை நீ சாதாரணமாக நினைச்சிடாதே என் செல்வமே. நீ யோசிக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுக்கும் உயிர் இருக்கு. ஏன்னா நீ அந்த செயல்களை செய்ய ஆரம்பிக்கும் போதே அது அதற்கென ஒரு விளைவை ஏற்படுத்துகிறது தானே. உன்னுடைய எண்ணங்கள் செயல்களாக மாறும்போது அது நல்லதாகவோ கெட்டதாகவோ ஏதாவது ஒரு விஷயம் நடக்குதல்லவா? அருகில் இருக்கக்கூடிய பொருளின் அருமை எப்போதும் பக்கத்தில் இருக்கும்போது தெரியாது. தூரமாக இருக்கக்கூடிய விஷயங்களை தூரத்திலேயே வச்சுக்கிட்டு பக்கத்தில் நெருங்கி இருக்கக்கூடிய விஷயங்களை ரசித்து அனுபவித்து ஏற்றுக்க பழகு. இங்கு எல்லாருமே சரியாக தான் இருக்காங்க. அவங்கவங்க வாழ்க்கையே அவங்கவங்க நினைச்சது போல எதிர்பார்ப்பது போல வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நீ யாரிடையாவது எதை மாதிரி எதிர்பார்த்தினா உன்னுடைய எதிர்பார்ப்பு தான் அங்கு பிழையாக போகும் என் செல்வமே. ஒருபோதும் தவறு செய்யாத ஒருவர் புதுசாக எதையும் கற்றுக்க முடியாது. நீ ஏதோ தவறு செஞ்சுட்டோமே நினச்சி தவிச்சு போகாத. வாழ்க்கைனா முன்ன பின்ன சில விஷயங்கள் முரண்பாடாக இருக்கத்தான் செய்யும். எதுவுமே தவறாக போனாலோ தோல்வி அடைஞ்சாலோ அதற்காக நீ துயரப்படவும் துன்பப்படவும் சோர்ந்து போகவும் கூடாதே என் செல்வமே. என்ன நடந்தாலும் எல்லாம் சரியாகும், கீழே விழுந்தாலும் நான் எழுந்து நிற்பேன்ற நம்பிக்கை உனக்குள்ள இருக்கிற வரைக்கும் நீ ஒருபோதும் தோத்து போக மாட்ட. நீ யாரையும் நம்பி ஏமாறாம உன் வாழ்க்கைங்கிற ஏணியில நீயே ஏறக்கூடிய ஆளாக, உன் வாழ்க்கையின் உச்சத்தை தொடுவதற்கான முயற்சிகளை நீயே செய்யக்கூடிய ஆளா இருந்துரு. உன்னுடைய தோல்விக்கு ரெண்டே காரணம்தான் இருக்கு. என்ன தெரியுமா? ஏதாவது ஒரு விஷயத்தை அவசரப்பட்டு யோசிக்காம செஞ்சிடுற, இல்லைன்னா சில விஷயங்களை நல்ல விஷயத்தை யோசிச்சு திட்டம் போட்டுக்கிட்டே இருக்கிறியே தவிர அதை செய்யவே மாட்ற. ஒன்று, யோசித்த உடனே அதை செய்யணும். செய்வதையும் மிக சரியாக சிறப்பாக செய்யணும். இந்த யோசனையும் செயலும் உனக்கு சரியாக ஒத்து வந்துட்டாலே உன் வாழ்க்கையில நீ நல்ல நிலைமைக்கு வந்துடலாம். இப்போ சில விஷயங்கள் உன் வாழ்க்கையவே தடுமாற்றம் அடையக்கூடிய வகையிலும் உன் வாழ்க்கை பாதையை தடம் மாற்றக்கூடிய வகையிலும் நடந்தாலும் அதையெல்லாம் நினச்சி வருத்தப்பட வேணாம். இங்கு எதுவுமே நிரந்தரம் கிடையாது என் செல்வமே.
வாழ்க்கைனா என்னன்றத எல்லாரும் அவ்வளவு சுலபமாக புரிஞ்சுக்கிற முடியாது. தென்னை மரத்துலேருந்து கீழே விழுந்தவன் கூட உடம்பு சரியாகி நல்லா வாழ்ந்துக்கிட்டு இருப்பான். சாதாரண திண்ணையிலிருந்து கீழே விழுந்தவன் ஏதாவது முக்கியமான இடத்துல அடிபட்டு இறந்து போனதாகவும் கதைகள் இருக்கிறது. எப்போது யாருக்கு எது நடக்கும்னு உறுதியாக யாராலும் திட்டவட்டமாக சொல்ல முடியாது. நீ தான் உன் வாழ்க்கையை எப்போதும் நல்ல விதமாக நினச்சிக்கிட்டு நல்ல செயல்களை செஞ்சுக்கிட்டு நன்மையை செய்யக்கூடியவனாக இருக்கணும். 1000 பேர் உனக்கு உதவி செய்யலாம். 1000 பேர் நீ நல்லா வர்றதுக்காக வாய்ப்புகளை உனக்கு ஏற்படுத்தி கொடுக்கலாம். என்ன இருந்தாலும் அந்த வாய்ப்பை நீ எப்படி வெற்றியாக மாற்றுவதற்கு உழைத்தாய் என்பதை பொறுத்து தான் உன் வாழ்க்கை வெற்றியானதாக மாறும். அடுத்தவங்க 1000 பேர் கூட இருந்தாலும் உன்னால் ஜெயிக்க முடியாது. நீ அதை என்ன செஞ்ச, அந்த வெற்றிக்காக நீ எவ்வளவு கஷ்டப்பட்ட, உழைச்ச, முயற்சி செஞ்சங்கிறத பொறுத்து தான் உன் வாழ்வில் நீ வெற்றியை பெற முடியும் என் செல்வமே. யாராவது தவறு செஞ்சாங்கன்னா அதையே மனசில் தூக்கி சுமந்துக்கிட்டு அவங்கள திட்டுறதும் பழி வாங்குறதும் கோபப்படுறதும் உனக்கு வேணாம். அதற்கு பதிலாக மன்னிப்புங்கிற பரிசை அவர்களுக்கு கொடுத்துட்டு அவங்கள விட்டு விலகி போயிடு. அதே நேரத்தில் அவர்கள் செய்த தவறை நீ மறந்து விட்டால் உன் வாழ்க்கைக்கு நிம்மதி எனும் பரிசு கிடைக்கும். மறதியும் மன்னிப்பும் மனிதனுக்கு நிச்சயம் அவசியமான விஷயங்கள். நல்லதை எப்பவும் ஞாபகத்தில் வச்சுக்கோ, ஆனால் கெட்டதை எப்போதுமே மறந்துரு, கெட்டவங்களை மன்னிச்சிரு. எதிரிகளிடமும் அன்பு செலுத்தக்கூடிய அளவுக்கு மனசு உனக்குள்ள இருந்ததுன்னா எதிரியே ஒரு காலத்தில் தோத்து போய் குழம்பி போகக்கூடிய சூழ்நிலை உருவாகும். ஆம் என் செல்வமே, இவன் எப்படி நம்ம கெட்டது செஞ்சும் நமக்கு அன்பு செலுத்துறான்னு அவங்களே குழம்பி போய் என்ன நடக்குதுன்னு புரியாமல் தப்பு தப்பாக பல விஷயங்களை செஞ்சு தானாகவே அழிஞ்சு போயிடுவாங்க. அந்த அளவுக்கு நீ நல்லவர்களோ கெட்டவர்களோ, எதிரியோ நண்பனோ யாரா இருந்தாலும் அவர்களுக்கு அன்பை கொடு. ஆனால் எதுவாக இருந்தாலும் அளவோடு இருக்கட்டும். தெரியாதவங்க யாரோ உனக்காக வந்து துணைக்கு நிற்கிறான்னு தெரிஞ்சவங்களையும் உனக்கு நெருக்கமானவங்களையும் உதாசீனம் செஞ்சிடாத.